ரொம்ப சக்தி அதுக்கு. அம்மனோட சக்தி அபரிமிதமான. காரணம் என்னன்னா, மாதாவா இருக்கிறதுனால, தாயா இருக்கிறதுனால குற்றங்களை பார்க்க மாட்டான். இந்த தமிழ்லயே ஒரு சினிமால கூட அந்த வச்சனம் உண்டு, அது முன்னாடி உள்ளதுதான். கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய் அப்படின்னு சொல்ற போது, இன்னி பரியந்தம் சோறு போடாத புள்ளைய உள்பட அவ அம்மாவை கேளுங்க, உங்க புள்ளைய, என் புள்ள ரொம்ப நல்லவன் தான், கல்யாணம் ஆன உடனே அவ என்ன பண்ணினாலோன்னு அவ மேல கொண்டு வச்சிருவோம் பழிய. இவன் அயோக்கிய பையன்னு சொல்லவே மாட்டான் வாய திறந்து, இவன் கெட்டவன்னு சொல்லவே மாட்டான். இந்த கண்ணதாசன் இருக்காரு, அபூர்வமான ஒரு மனிதர். பொதுவா நல்லதை வந்து நல்லவன் பேசுறதை காட்டிலும் கெட்டவனாயிருந்து நல்லவனா மாறினவன் பேசுறதே ஜனங்களுக்கு ஈஸியா ரீச் ஆகும். அவர் நாஸ்திக். ஏன்னா இப்ப நம்ம ஆன்மீகவாதியா இருக்கிறதே நாஸ்திகவாதத்துல என்ன இருக்கோ என்ன இருக்கோ அப்படின்னு ஒரு குழப்பம் நமக்கு இருந்துட்டே இருக்கும். அந்த பக்கம் நம்ம போகலைன்னாலும் அது ஏதோ இருக்கு. கெட்ட பழக்கங்கள்லாம் மது சாப்பிட்றா, போதை சாப்பிட்றா, நாமெல்லாம் அதை தொடவே மாட்டோம்னாலும் ஒரு பிரம இருக்கும், அதுல என்னவோ இருக்கு அப்படின்னு. அதுல போயிட்டு இந்த பக்கம் வந்தவானுக்கு அதுல என்னதான் இருக்குன்னு தெரியும். கண்ணதாசர் அது மாதிரி உள்ளவர். அவர் ஒரு கதையில சொல்லுவார், இது மாதிரி ஒரு மனிதன் தாய ஹிம்சை பண்ணி எல்லா சொத்தையும் புடுங்கி கடைசியில அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த மருமகளோட சண்டை வந்து அந்த தாயை விரட்டி அடிச்சு சாப்பாடு போடாம அந்த மருமகளுக்கும் இந்த மாமியாருக்கும் ஒத்து வராம கடைசியில ஒரு நாளைக்கு அந்த மருமகள் சொல்றா, உங்க அம்மாவை கொன்னு உங்க அம்மா ஹிருதயம் இருக்கே அதை என்கிட்ட நீ கொண்டு வந்தாதான் உன்னோட நான் குடும்பம் நடத்துவேன் அப்படின்னு சொன்ன போது அதே மாதிரியே பண்ணிட்டான். அவ அம்மாவை கொண்டு அந்த ஹிருதயத்தை பிச்சு கொண்டு போறான். போற சமயத்துல ஒரு கால் தடுமாறி ஸ்லிப் ஆயிடுத்து, டப் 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 டப்னு துடிக்கிற அந்த ஹிருதயம் சொல்லுதான், பார்த்து போடா குழந்தைன்னு. இதுதான் தாயார். கொன்ன புள்ளைய பார்த்து பார்த்து போடா அப்படின்னு சொல்லுவாள் அம்மா. தாய் என்ன நீ பண்ணினாலும் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜனங்கள் பூஜை பண்ணுவார்கள், அர்ச்சிஷ்யந்தி மனுஷ்யாம்ஸ்துவம். இதெல்லாம் சத்தியம். நான் நிறைய கிராமங்கள்ல பாக்குறோமோ, நம்ம ஜனங்களுக்கு அத்தனை அபரிமிதமான பக்தி. இப்ப நான் பெருமாள் கோவில்ல கிருஷ்ணாவதாரம் சொல்றேன், பெருமாள் கதையை சொல்றேன், சிவன் கோவில்ல சிவபுராணம் சொல்றோம். யாராவது அம்மன் புராணம் சொல்றார்களா? கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. அம்மனோட பெருமை எல்லாம் இருக்கு, தேவி பாகவதம்னு இருக்கு, தேவி மகாத்மியம்னு இருக்கு. யாராவது சொல்றமா? பெருசா சொல்றது கிடையாது. ஆனா பக்தர்கள் கூட்டம் எந்த கோவிலுக்கு ஜாஸ்தியா வருது? அம்மன் கோவிலுக்கு தான் வரும். அம்பாளை வழிபடுறவர்கள் தான் கூட. ஏன்னா பலன் கிடைக்கிறதுனால. இது பகவான் சொல்றான், சர்வகாம வரேஸ்வரி, உனக்கு பெயர் வைப்பார்கள். நாமதேயானி குருவந்தி ஸ்தானானிச்ச புவி நரா புவி, பல வகையான பெயர்கள். என்ன பெயர்கள்? துர்கேதி பத்ரகாலீதி விஜயா வைஷ்ணவீதி ச குமுதா சண்டிகா கிருஷ்ணா மாதவி கன்யகேதி ச மாயா நாராயணீசானா சாரதேத்யம்பிகேதி ச. துர்கே பத்ரகாளி குமுதா சண்டிகா கிருஷ்ணா மாதவி கன்னிகா மாயா நாராயணி ஈசானா சாரதா அம்பிகா, இன்னும் பல பெயர்கள். எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு பொருள் உண்டு, வெறும் பெயர் கிடையாது. அதெல்லாம் பரமாச்சாரியால் நிறைய அடுத்து பேசியிருக்கார். கிராம தேவதைகளுக்கெல்லாம் நாம சொல்ற பிடாரி பிடாரி அப்படின்னு சொல்றோமோ, அப்படின்னா என்ன சார் பொருள்? பீடாபஹாரின்னு அர்த்தம். பீடை அப்படின்னா கஷ்டம், அத போக்குறவனுக்கு பிடாரி. துர்கா அப்படின்னா என்ன பெயர்? துர்க்கம் அப்படின்னா கஷ்டம்னு அர்த்தம், தாண்ட முடியாத கஷ்டம்னு அர்த்தம். துர்கா துர்கார்த்தி நாசினி, அதை தாண்டி வைக்கிறதுனால துர்கேன்னு பேர். இது மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லலாம். நான் சொல்ல வந்தது பாகவதம். இதை சொல்லி அனுப்பிச்சுட்டு இந்த ஏழாவது கர்ப்பம் இருக்கு தேவகி வயத்துல, இது 6 மாசம் ஆயிடுது. இது அப்படியே இழுத்து வசுதேவருக்கு இன்னொரு மனைவி இருக்கா ரோஹிணின்னு. அவள் கம்சனுக்கு பயந்து நந்தகோபன் வீட்டுல இருக்கா, அவ வீட்டுல கொண்டு வச்சிருந்தா. அதே மாதிரியே இந்த கர்ப்பத்தை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாள் அம்பா. அஹோ விஸ்ரம்சிதோ கர்ப்பான்னு ஏழாவது கர்ப்பமானது தேவகிக்கு களைஞ்சி எடுத்துன்னு ஊர் முழுக்க பேசிக்கிறார். கொஞ்ச காலம் கழிச்சு எட்டாவது கர்ப்பமா பகவான் வரா. ததோ ஜெகன்மங்கள மச்சுதாம்சம் கிருஷ்ணாவதார சொல்றார். சமாஹிதம் சூரசுதேன தேவி ததார சர்வாத்மகமாத்மபூதம் காஷ்டாயதானந்தகரம் மனஸ்தா சாதேவகி சர்வ ஜெகன்னிவாச நிவாசபூதானிதராம் நரேச்சே போஜேந்திரகேஹே நிஷிகே வருத்தா சரஸ்வதி ஞானகலே யதா சதி சத்யௌரதம் சத்யபரம் த்ரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதம் ச சத்யே சத்யஸ்ய சத்யம் ருத சத்யநேத்ரம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னாஹ. இதெல்லாம் கிருஷ்ணாவதாரம். ஜகத்துக்கே மங்களத்தை கொடுக்கக்கூடிய பரமாத்மா ஸ்ரீயப்பதி வைகுண்டவாசி பகவான் வரா. ஜெகன் மங்களம் அச்சுதாம்சம்ங்கிறார். அச்சுதன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறதுல நழுவாதவன் அர்த்தம். நழுவாத கர்ப்பம் அப்படி எடுத்துக்கலாம். இன்னொரு அர்த்தம் உண்டு. பக்தான் நச்சியாவயதி அச்சுதா, பக்தர்களை ஒருபோதும் கைவிடாதவன் அர்த்தம். பக்தர்களை ஒருபோதும் கைவிடாதவனுக்கு அச்சுதன் பெயர். பக்தர்களை ரட்சிப்பதற்காக பகவான் வந்துட்டான் கர்ப்பத்துல. எட்டாவது கர்ப்பம் வந்துடுத்து அப்படின்ன உடனே இவள் சாதேவகி சர்வஜகன் நிவாச நிவாச பூதா நிதராம் நரேஜே. 7 14 உலகங்களும் பரம ஆபத்து அடைந்த சமயத்துல அல்லது பிரளய காலத்துல எந்த பகவானுடைய திருவடியில சரணம் அடையமோ, பிரளய காலத்துல எந்த பகவானுடைய வயத்துல எல்லா உலகங்களும் ஒடுங்கிறது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றதோ, கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம் வடஸ்ய பத்திரஸ்ய புட்டே சயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமின்னு ஆலிலேல உள்ள கிருஷ்ணர் இருக்கார் பாருங்க. அது பிரளய காலத்துல உள்ள கிருஷ்ணரை குறிக்கிறது தான். எப்படி பகவான் வயத்துக்குள்ள எல்லா உலகமும் பேர்றதுன்னு சாஸ்திரம் சொல்றதோ, எல்லா உலகத்துக்கும் எந்த பெருமாள் தன் வயத்துல இடம் கொடுக்கிறானோ அந்த பெருமாளுக்கு இந்த தேவகி தன் வயத்துல இடம் கொடுத்தாங்க. சா தேவகி சர்வஜகன் நிவாச நிவாச பூதா. சாமான்யமா ஒரு பெண்ணு கர்ப்பமானால் அப்படின்னு சொன்னா அந்த கால ஒரு சம்பிரதாயத்துல இப்ப என்ன இப்ப டெஸ்ட் எல்லாம் பண்றாங்க. அந்த காலத்துல பார்த்தாலே சொல்லுவா கர்ப்பமாயிருக்கு அப்படின்னு சொல்லி. முதல்ல ஒரு 50-60 நாள்ல என்ன ஆயிடும்னா ஹீமோகுளோபின் குறைவு வந்துடும், வெளுத்து போயிருக்கும் உடம்பு, நான் ஒரு உயிர் கிரியேட் ஆகுதோன்னு. அப்புறம் 4 மாசம் ஆனோடனே நார்மல் ஆயிடும். என்ன எல்லாம் கொடுத்து கிளீன் பண்ணி குடல்லாம் சுத்தம் பண்ணி சத்தான ஆகாரங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே முகத்தை பார்த்தா பிரகாசமாயிடும். இப்போ ஒருத்தரோட முகத்தை பார்த்தா உயிர் உள்ளவன் உயிர் இல்லாதவன் தெரியறதோன்னு நமக்கு.
மூச்சு வர்றதை வச்சுன்னு இல்லை, மூஞ்சியை பார்த்தாலே சொல்லலாம். அதுக்கு சைத்தன்யம்னு பேரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நாம ஒரு இடத்துல படுத்துன்னு இருக்கோம். படுத்துண்டா எத்தனை காக்கா எத்தனை கழுகு நம்மளை கிட்டக்கே வரதில்லை. இதே நமக்கு உயிர் போச்சுன்னா நாய் நரி காக்கா கழுகு எல்லாம் வருது. என்ன இருக்குன்னு கிட்டக்க வரல, என்ன இல்லைன்னு கிட்டக்க வருது. அது என்னத்தை தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு சைத்தன்யம்னு பேர். கவனிச்சு கேட்கணும். அந்த சைதன்யம் முகத்துல தெரியும். இது கர்ப்பமானா ரெண்டு சைத்தன்யம் இருக்கும். கர்ப்பத்துல ஒரு சைத்தன்யம் இருக்கணும், இதுவும் தாய் முகம் வழியாதான் தெரியும். சாதாரண குழந்தையினுடைய சைத்தன்யமே தாயினுடைய முகத்தை பிரகாசப்படுத்தும்னா பகவானே வந்திருக்கான்னா முகம் எப்படி இருக்கும்? சா தேவகி சர்வஜகன் தேவக்கியாம் தேவரூபிணியாம்னு மேல சொல்ல போறான். ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா என் மூஞ்சி தெரியணுங்கிறதுக்காக இங்க போக்கஸ் லைட் போட்டிருக்கா. இருட்டுல என் முகத்திலேருந்தே ஒரு ஒளி வந்தா அந்த ஒளியை வச்சு என் முகத்தையே பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கான் தேவகியினுடைய முகம். கர்ப்பத்துல காராகிரகத்துல சிறைச்சாலையில இருட்டு ரூம்ல இவளை வந்து பாக்குறான் கம்சன். ஒரு விளக்கு கூட அங்க கிடையாது. தேவகி முகத்திலேருந்து வர ஒளிய வச்சிருந்தே தேவகி முகத்தை பார்க்கிற மாதிரி இருக்கு. அப்ப தீர்மானம் பண்ணினா நம்மளை கொல்ற இத்தனை நாள்ல இந்த கர்ப்பங்கள்ல இந்த ஒளி கிடையாது, இந்த கர்ப்பத்துலதான் இவ்வளவு ஒளி இருக்கு, அதனால தெய்வம் தான் வந்திருக்கு. அப்ப தீர்மானம் ஆயிடுத்து. எட்டாவது கர்ப்பம்னு வேற தெரியாது. வாழை உருவி கொன்னுள்ளாமன்னா வாழை உருவினா அவளை வெட்ட போனா அப்ப வசுதேவர் கூட அங்க இல்ல, பக்கத்து செல்லுல இருக்கார் அவர். தேவகியும் பேசாம இருந்தா. அப்ப வசுதேவர் தடுத்தா. இப்ப தேவகி வசுதேவரும் இல்ல, தேவகியும் தடுக்கல். ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே 6 குழந்தைகளை பறி கொடுத்து மனசு கட்டையா போயிடுச்சு. அதனால அப்படி பாக்குற அவன் என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி. இத தடுக்கிறதுக்கு கூட ஆள் வராது, கிடையாது. இப்படி கிட்டக்க வந்தவன் ஒரு நிமிஷம், ஐயோ இவள் கர்ப்பிணி பெண்ணாச்சே, இவளை கொன்னா பாவமாச்சே நினைக்கிறான். இதுதான் தெய்வங்கள். அப்ப இங்க ஒத்துருமே இல்லை. அன்னைக்கு கல்யாண கோலத்துல நடு வீதியில வச்சு அந்த பொண்ணை கொல்ல போன போது எவ்வளவோ காலை பிடிச்சு கெஞ்சினார், பாவண்டான்னு சொன்னார். பாவமாது புண்ணியமாதுன்னா கம்சன். இன்னைக்கு அவனுக்கு தோணுவானேன்னா அந்த கர்ப்பத்துல இருக்கிறது யாருன்னா அதான் இந்த விஷயம். பகவான் தான் இருக்கான், வெட்ட உற்றுவனா.
இவன் மனசு அப்படியே கலக்கிறான் பகவான், மனசு மாறுறது, பின் வாங்கிட்டான். அந்த தேவகி முகத்துல வந்த அந்த ஒளிய பார்த்து, இவன் பகவானுடைய வடிவத்தை பார்க்கல, ஒளிய பார்த்த கம்சாத் பீதான் பயந்து போயிட்டான். ஆசீனஹா சம்மிசன்னு திஷ்டன்னு புஞ்சானா, நடந்தா உட்கார்ந்தா நிமிர்ந்தா தூங்கினா படுத்தா, எப்ப பாரு பகவானோட நினைப்பு பயத்தினால் அப்படியே ஒடுங்கி போயிட்டான், வெளியிலேயே வரல. இப்ப நாமெல்லாம் இப்ப இந்த காலத்துக்கு புரியுற மாதிரி சொல்றோம்னா டிப்ரெஷன் சொல்றாங்க, அது மாதிரி இவன் வரவே இல்லை. தேவதைகள்லாம் வந்து ஸ்தோத்திரம் பண்ணினால் ஆவணி மாசம் கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை அஷ்டமி ரோஹிணி நட்சத்திரம் பகவான் வந்து கிருஷ்ணாவதாரம் பண்றான். நிசீதே தம உத்பூதே ஜயமானே ஜனார்த்தனே, இன்னைக்கு அந்த நாள் தான். தேவக்யாம் தேவரூபிண்யா விஷ்ணு சர்வ குஹாசய ஆவிராசீத்யதா பிராச்யாம் திசீந்துரிவ புஷ்கலா. கிருஷ்ணன் பிறந்தான்னு சொல்ற ஸ்லோகம் இதுதான். இந்த ஸ்லோகங்களை கிருஷ்ண கோகுலாஷ்டமி இன்னைக்கு பாராயணம் பண்ணணும். ராமநவமி இன்னைக்கு ராமாவதார ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணணும். கோகுலாஷ்டமி இன்னைக்கு கிருஷ்ணாவதார ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணணும். பொதுவா கதையா எல்லாரும் கிருஷ்ணன் பிறந்தான்னு சொல்லிட்டு போயிடுவா. இந்த ஸ்லோகங்களை சொல்லி கதை சொல்றதுங்கிறது எங்க குடும்பத்துல உள்ள பழக்கம் அது. அதனால நாங்க அந்த மக்களுக்கு போய் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். இப்ப நாம இந்த ஸ்லோகங்களை கேட்டோம்னா நம்ம வீட்டுல நாம பாராயணம் பண்ணினா மாதிரி. தேவக்யாம் தேவரூபிண்யா விஷ்ணு சர்வ குஹாசய ஆவிராசீத்யதா பிராச்யாம் திசீந்துரிவ புஷ்கலः தமத்புதம் பாலகமம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாரியுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபிகௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகார்ஹ வைடூரிய கிரீட குண்டலத்விஷாபரிஷ்வக்த சஹஸ்ரகுந்தலம் உத்தாமகாஞ்சங்கத கங்கணாதிபிஹி விரோச்சமானம் வசுதேவ ஐக்ஷதா. அர்த்தராத்திரி நிசி 12, 12:30 மணி இந்த சமயத்துக்கு தான் பகவான் பிறக்கிறான்.
கிழக்கு திக்குல சந்திரன் எப்படி உதயமாறானோ அது போல தேவரூபிணியா இருக்கக்கூடிய தேவகிட்ட பகவான் தோன்றினான். ஆவிராசி யதா பிராச்சியா. கவனிச்சு கேட்கணும். ஜனனம்னு சொல்லல, பிறப்புன்னு சொல்லல, தோன்றினான். இன்னைக்கு ரொம்ப புத்திசாலியா நினைச்சது நாஸ்திகவாதிகள், ராமன் பிறந்தான்னா தெய்வம்னு எப்படி சொல்ல முடியும்? தெய்வமா இருந்தா எப்படி பிறக்கும்? பிறந்தான்னா மனிதன் தானே, இப்படிலாம் என்னமோ பேசலாம். நாங்க அப்படி சொல்லலீங்க, தோன்றினான்னு தானே சொல்றோம். இப்ப புரியுற மாதிரி சொல்றேன். சூரிய உதயம் கிழக்கு திக்குல நடக்கிறது, சன்ரைஸ். எல்லாரும் போய் மெரினால பரம பவித்திரம் புண்ணியம்னு பார்த்துட்டு வரேன். சூரிய உதயத்தையும் அஸ்தமனத்தையும் பார்த்தா பாவம், அதனால தெரிஞ்சுக்கோங்க. உதயத்தை பார்க்க கூடாது. உதய சமயத்துல கெட்ட வேவ்ஸ் நிறைய இருக்கும். அது மாதிரி சமுத்திர ஜலத்தை தொடவே கூடாது. சமுத்திர ஜலத்தை தொட்டா குளிக்கணும். பருவால அமாவாசை கிரகண காலத்துல மட்டும்தான் சமுத்திரத்துல தொடலாம், ஸ்நானம் பண்ணலாம். சமுத்திர ஜலத்தை இது 365 நாளும் தொடலாம் அப்படிங்கிறது ஒரு 2-3 இடத்துலதான். ஒண்ணு வந்து தனுஷ்கோடி, எப்ப வேணாலும் போய் ஸ்நானம் பண்ணலாம், ராமபிரானுடைய பாதம் பட்டது. காவிரி சேர்ற இடம், கோதாவரி சேர்ற இடம், கங்கை சேர்ற இடம், நர்மதை சேர்ற இடம், அந்த நதியினுடைய முகத்வாரம் இருக்கு பாருங்க. நதி வந்து கடலோட கடக்கிற இடம், அங்க ஸ்நானம் பண்ணலாம். 365 நாளும் குளிக்கலாம். மற்ற இடங்கள் எல்லாம் சமுத்திர ஜலத்தை தொடவே கூடாது. அது வந்து அசுத்தம் சாஸ்திரப்படி. அது மாதிரி சூரிய உதயத்தை பார்க்க கூடாது, சூரிய அஸ்தமனத்தை பார்க்க கூடாது. அது என்னைக்குமே உதய சூரியன் கெடுதல் தான், பார்க்கவே கூடாது. ஐயோ நான் எதையோ சொல்றேன், நீங்க என்ன.